எல்லாவற்றுக்கும் மேலாக இவ்வளவு பொறுமை காத்திருக்கின்ற புறநானூற்று தாய்மார்கள் உங்கள் பாதங்களிலே நன்றியை காணிக்கையாக்கி பாதுகாப்பு வழங்கி கொண்டிருக்கிற கண்ணியத்திற்குரிய காவல்துறை மாபெரும் அன்னதானமும் இளைஞர்களை ஊக்குவிப்பதற்காக அவர்களுக்கு கிரிக்கெட் விளையாட்டு உபகரணங்கள் வழங்குகிற இந்த விழா கடந்த பத்தாம் தேதி தொடங்கி எழுச்சியோடு நடைபெற்று வருகிறது. இப்போது இங்கே அருமை தம்பி ராஜா அவர்களும்.
பாட்டிமார்களா அக்கா கொஞ்சம் பொறுமையா உட்காருங்க, உட்காருங்க. எந்திரிச்சீங்கன்னா நீங்க ஒண்ணும் வர முடியாது, கீழே தட்டி விட்டு விழுந்துருவீங்க. தயவு செய்து கொஞ்சம் பொறுமையா உட்காருங்க. எல்லாருக்குமே உணவு தயாரிக்கப்பட்டுள்ளது, உட்காருங்க. லைனா வரிசையா வரலாம், கொஞ்சம் உட்காருங்க. தயவு செய்து இந்த கிரிக்கெட் வீரர்கள், இளைஞர்கள், சின்ன பிள்ளைங்க, கிரிக்கெட் வீரர்கள் முதல் சாப்பிட்டு வாங்க செல்லுமாறு அப்படியே வாங்கிட்டு அப்படியே போட்டோ வேணுங்க. இது எந்த டீமு? எந்த டீமு? பிபி.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் captain news சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.